வணக்கம். போன முறை வீடியோவில் நாங்கள் பார்த்தோம் எப்படி பிரெட் போர்டை யூஸ் பண்ணி இந்த மாதிரி இருக்க சர்க்கிட் ஒன்றை பிரெட் போர்டில் ட்ரா பண்ணி கொள்றதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்தோம். ஸோ அதே விஷயத்தை நாங்கள் பார்க்கலாம் ஆர்டினோவில் எப்படி நாங்கள் கனெக்ட் பண்ணி கொள்றதுன்னு சொல்லி. ஸோ சிமுலேஷன் ஆன் பண்ணியிருக்கிறனால நாங்கள் சிமுலேஷன் இப்போதைக்கு ஆஃப் பண்ணிவிட்டு பார்ப்போம் இதில் இந்த கனெக்ஷனை எப்படி நாங்கள் ஆர்டினோவில் செய்ய போகிறோம்னு சொல்லி. உங்களோட கம்போனன்ட் பேனல் அந்த ரைட் சைடில் நாங்கள் ஹைட் பண்ணி வச்சுருக்கிறோம். அதை திரும்ப கிளிக் பண்ணோம்னு சொன்னால் அந்த கம்போனன்ட் பேனல் எங்களுக்கு அக்சஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதில் நீங்கள் திரும்ப இதில் Arduino அப்படின்னு டைப் பண்ணுவீங்களா இருந்தால் Arduino Uno அப்படின்ற போர்டு எங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை நான் எடுத்து இப்படி ஆட் பண்ணிக்கொள்கிறேன். இப்போ எங்களுக்கு ரொம்ப முக்கியம் Arduino போர்டில் இருக்கிற கம்போனன்ட்ஸை ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்வது ரொம்பவே முக்கியம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பவர் அப்படின்னு சொல்லி ஒரு செக்ஷன் இருக்குது. அனலாக் இன், அதாவது இன்புட்ஸ், அனலாகில் இன்புட்ஸ் எடுக்கிறதுக்கு ஒரு செக்ஷன் இருக்குது. இதுகளை பற்றி நாங்கள் அடுத்து வார லெசன்ஸில் ரொம்ப டீட்டெயிலாக படிப்போம். அதே மாதிரி டிஜிட்டல் பிடபிள்யூஎம்னு சொல்லி இவ்விடத்துல பின்ஸ் இருக்குது. பூஜ்ஜியத்துலேருந்து ஏழு எட்டு ஒன்பது பத்தில் பதிமூணு வரைக்கும் டிஜிட்டல் பிடபிள்யூஎம்னு சொல்லி ஒரு பின்ஸ் செட் ஒன்று இருக்குது. அதுக்கு பிறகு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிரவுண்டுன்னு சொல்லி ஒரு பின் இருக்குது. இப்போதைக்கு நாங்கள் தெரியும் இந்த காயின் செல் பேட்டரியில் த்ரீ வோல்ட்ஸ் இருக்குது. வோல்டேஜ் கரண்ட் சம்மந்தமாக நாங்கள் அடுத்த வார வீடியோகளில் கொஞ்சம் டீட்டெயிலாக படிப்போம். ஸோ இப்போதைக்கு இந்த பேட்டரியில் எங்களுக்கு தெரியும் மூணு வோல்ட் வர மாதிரி. Arduino போர்டில் எங்களுக்கு ஃபைவ் வோல்ட்ஸ் எடுத்துக்கொள்ள முடியும் இந்த பின்னில். அதே மாதிரி மைனஸ் மைனஸ் நெகட்டிவ் விஷயத்துக்கு நாங்கள் கிரவுண்டுன்னு சொல்லுவோம். ஸோ இதில் நீங்கள் கிரவுண்டுக்கு கனெக்ட் பண்ணுவீங்களா இருந்தால் இந்த கருப்பு வயரை கனெக்ட் பண்ணதுக்கு சமனாக இந்த கிரவுண்ட் பின்னுக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். பாசிட்டிவுக்கு சமனாக இந்த ஃபைவ் வோல்ட்ஸ் அப்படின்ற பின்னுக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணலாம். ஸோ நாங்கள் பார்ப்போம் இதே விஷயத்தை சைட் டு சைட் வச்சுக்கொண்டு நாங்கள் எப்படி ஆர்டினோவில் கனெக்ட் பண்ணுறதுன்னு சொல்லி பார்ப்போம். எனக்கு அதே மாதிரி கம்போனன்ட்ஸ் தேவைன்றபடியாக பேட்டரிக்கு பதிலாக நான் Arduino போர்டை யூஸ் பண்ண போகிறேன். அதுக்கு மேலதிகமாக தேவையான எல்லா கம்போனன்ட்ஸும் எனக்கு திரும்ப எடுத்து போட்டுக்கொள்ள வேண்டி வரும் என் ஒர்க் ஸ்பேஸுக்கு. ஸோ நான் எல்இடின்னு சர்ச் பண்ணுறேன். எனக்கு ஒரு எல்இடி தேவை. அதே மாதிரி எனக்கு ஒரு ஸ்லைட் ஸ்விட்ச் தேவை. அதுக்கு பிறகு எனக்கு ஒரு ரெசிஸ்டர் தேவை. ஓகே, இப்போ இந்த பவர் பண்ணுற பேட்டரிக்கு பதிலாக நான் ஆர்டினோவில் வர பவரை யூஸ் பண்ணி க்ரியேட் பண்ண ட்ரை பண்ண போகிறேன். எப்படி நாங்கள் செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த கண்ட்ரோல் பேனலை நான் அந்த பக்கமாக ஹைட் பண்ணி வச்சுக்கொள்கிறேன். ஸோ நான் Arduino போர்டை இடத்துல வச்சுக்கொள்கிறேன். நீங்கள் பார்க்கலாம் இட லெஃப்ட் சைடில் நாங்கள் கனெக்ட் பண்ண பிரெட் போர்டில் இருக்கிற சர்க்கிட். ஸோ அதுக்கே ஈக்குவலண்ட்டாக எங்களுக்கு தேவையாக இருந்தால் இந்த சர்க்கிட்டை எங்களுக்கு பக்கத்தில் எடுத்து வச்சுக்கொள்ளும் ரெஃபரன்ஸுக்கு. நாங்கள் முதல்ல செய்த சர்க்கிட்.
ஓகே, ஸோ எல்லாமே ஒரே சர்க்கிட் தான். ஆனால் இப்போதைக்கு நாங்கள் இந்த பேட்டரிக்கு பதிலாக ஆர்டினோவில் இருக்கிற ப்ளஸ் ஃபைவ் வோல்ட்ஸையும் கிரவுண்டையும் கனெக்ட் பண்ணி செய்ய போகிறோம். ஸோ இதே மாதிரி ஒரு சர்க்கிட் தான் நாங்கள் செய்ய போகிறோம் பேட்டரிக்கு பதிலாக. ஸோ இவ்விடத்தில் எங்களோட எல்இடி, இவ்விடத்தில் எங்களோட ரெசிஸ்டர். இந்த ஸ்லைட் சுவிட்சை நான் இந்த பக்கமாக ரொட்டேட் பண்ணிக்கொள்கிறேன். ஓகே, ஸோ ஃபைவ் வோல்ட்ஸ்லேருந்து வர பாசிட்டிவ் டெர்மினல் எங்களோட எல்இடியில் அனோட் அப்படின்ற டெர்மினலோட கனெக்ட் ஆகணும். பாசிட்டிவ் டெர்மினல் எல்இடியில் அனோடோட கனெக்ட் ஆகணும். ஸோ அதை நான் ரெட் கலராக மாற்றிக்கொள்கிறேன் வயரை. அதே மாதிரி இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்இடியில் கேத்தோட் டெர்மினல் எங்களோட ரெசிஸ்டரில் டெர்மினல் டூவோட கனெக்ட் ஆகணும். கேத்தோடில் இருக்கிற டெர்மினல் ரெசிஸ்டரில் டெர்மினல் டூ நான் ப்ளூ கலராக மாற்றிக்கொள்கிறேன். இதில் ஒரு மாற்றமும் இல்லை, ஒரே மாதிரி தான். ஸோ இந்த டெர்மினல் எங்களோட ஸ்லைட் சுவிட்சில் டெர்மினல் டூவோட கனெக்ட் ஆகணும். அதுக்கு பிறகு ground common pin common pin எங்களோட பேட்டரியில் நெகட்டிவ் டெர்மினலோட கனெக்ட் ஆகணும். அதே எங்களோட ஆர்டினோவில் கிரவுண்ட் அப்படின்ற பின்னுக்கு ஈக்குவலண்ட்னால, அதுக்கு சமனாக இருக்கிறனால நாங்கள் இதில் காமன் அப்படின்ற பின்லேருந்து கிரவுண்ட் அப்படின்ற பின்னுக்கு கனெக்ட் பண்ண போகிறோம் எங்களோட பிளாக் கலர் வயரை. இப்போ நாங்கள் சிமுலேஷன் ஆன் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. ஸ்டார்ட் சிமுலேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ எங்களுக்கு வழமை மாதிரியே இதில் சுவிட்ச் ஆனில் இருக்கிறனால வேலை செய்து இது ஆனில் இருக்குது. இப்போ எல்லாமே ஆஃப் பண்ணி வச்சுருக்கிறேன். ரைட், இப்போ இந்த சுவிட்ச் ஆன் பண்ணால் ஒர்க் பண்ணுது, இந்த சுவிட்ச் ஆன் பண்ணால் ஒர்க் பண்ணுது. அதே மாதிரி ஆர்டினோவில் இந்த சுவிட்ச் ஆன் பண்ணிங்கன்னு சொன்னால் ஒர்க் பண்ணுது. இப்போ உதாரணத்துக்கு இந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு தாராளமாக போதும். ஃபைவ் வோல்ட்ஸ்லேருந்து எப்படி பவர் இன்புட்டாக எடுக்கிறது, மற்றது கிரவுண்டோட கனெக்ட் பண்ணுறது எப்படின்னு சொல்லி. இப்போ உங்களோட சர்க்கிட்டை பவர் பண்ணுறதுக்கு ஃபைவ் வோல்ட்ஸ் நீங்கள் இடத்துலேருந்து எடுத்துக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் ஃப்யூச்சரில் செய்கிற நிறைய ப்ராஜெக்ட்ஸுக்கு உங்களுக்கு ஃபைவ் வோல்ட்ஸ் தேவைப்படும். இந்த செட்டப்பை நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஆர்டினோ போர்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்விடத்துல ஒரு எல்இடி ஒன்று பிளிங்க் ஆகுது, இதில் ஒரு எல்இடி ஒன்று பிளிங்க் ஆகுது. அதே மாதிரி இவ்விடத்துல ஒரு எல்இடி பிளிங்க் ஆகாமல் ஒன்லேயே இருக்குது. இதை நீங்கள் இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணி பார்க்கலாம். கூகுள் சர்ச் பண்ணீங்கன்னு சொன்னால் Arduino Uno built-in L E D அப்படின்னு நீங்கள் சர்ச் பண்ணலாம். சர்ச் பண்ணி இமேஜ் சர்ச் ஒன்று செய்வீங்களா இருந்தால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த மாதிரி போர்டில் இவ்விடத்துல ஒரு எல்இடி இருக்குது, இவ்விடத்துல ஒரு எல்இடி இருக்குது. இதுக்கு நாங்கள் சொல்கிறது பில்டின் எல்இடி, அதாவது ஆர்டினோ போர்டோடே வார எல்இடி. நாங்கள் வேறையாக கனெக்ட் பண்ணாமல் போர்டோடே இருக்கிற எல்இடிக்கு பில்டின் எல்இடின்னு சொல்லுவோம். ஸோ அந்த எல்இடி பார்த்தீங்கன்னு சொன்னால் பை டிஃபால்ட் ஒன்றுமே நாங்கள் செய்யாமல் சிமுலேஷன் ரன் ஆகிற நேரத்துக்கு பிளிங்க் ஆகி கொண்டு இருக்குது. ஸோ நாங்கள் பார்ப்போம் அது எப்படி நடக்குதுன்னு சொல்லி. டிங்கர் கேட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஸ்டார்ட் சிமுலேஷன் பட்டனுக்கு பக்கத்தில் கோட் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டன் இருக்குது. இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் இப்படி உங்களோட கோட் பிளாக்ஸை நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம்.
இந்த மாதிரி ஒரு கோட் கோட் பிளாக் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி ஒரு கோட் பிளாக் ஏற்கனவே அவங்க போட்டிருக்கிறாங்க. அது எப்படி நடக்குதுன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். சிமுலேஷனை ஸ்டார்ட் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த எல்இடி பிளிங்க் ஆகுது. அந்த பில்டின் எல்இடின்னு நான் சொன்ன விஷயம் இதுதான். இப்போ இதில் சொல்கிறாங்க set built in L E D to high. அதாவது ஹைன்னு சொல்கிறது நாங்கள் ஃபைவ் வோல்ட்ஸ் அப்படின்ற வேல்யூவுக்கு பதிலாக இதில் ஹைன்னு சொல்லலாம். அதை நாங்கள் த்ரீ வோல்ட்ஸாக த்ரீ பாயிண்ட் த்ரீ ஆக கூட மாற்றிக்கொள்ளலாம் தேவையான நேரத்தில். பட் இப்போதைக்கு எங்களுக்கு யூஸ் பண்ணுறது ஃபைவ் வோல்ட்ஸ்ன்றபடியால் பில்டின் எல்இடிக்கு ஃபைவ் வோல்ட்ஸ் கொடுங்க, அதை ஹை அப்படின்ற வேல்யூவுக்கு மாற்றுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு ஒன் செகண்ட் வெயிட் பண்ண சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு set built in L E D to low, அதாவது பூஜ்ஜியம் இல்லாட்டி லோ வேல்யூ, குறைவான வேல்யூ, பூஜ்ஜியம் அப்படின்ற வேல்யூவுக்கு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பூஜ்ஜியத்துக்கு கொண்டு வர நேரத்தில் இந்த எல்இடி ஆஃப் ஆக போகுது. அதே மாதிரி திரும்ப ஒரு ஒன் செகண்ட் வெயிட் பண்ண பிறகு தொடர்ச்சியாக ஃபார் எவர் அப்படின்ற ஒரு லூப் ஒன்றுக்குள்ளுக்கு இதை நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோம். அப்போ தொடர்ந்து முடிகிற வரைக்கும் ஃபார் எவர் தொடர்ச்சியாக இந்த லூப்பை ரன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஃபார் எவர் பிளாக் கொண்டுக்குள்ளுக்கு இதை நாங்கள் போட்டிருக்கிறோம். இப்போ இதே விஷயத்தை நாங்கள் பார்ப்போம் அடுத்து எப்படி எங்கட நாங்கள் வெளியால் ஃபிட் பண்ண வெளியால் கனெக்ட் பண்ண இந்த எக்ஸ்டர்னல் எல்இடியை எப்படி இதுக்கு சமனாக இது ஒன்றாகிற நேரத்தில் இதையும் ஒன்றாகி இது ஆஃப் ஆகிற நேரத்துக்கு இதையும் எப்படி ஆஃப் ஆகுறதுன்னு சிம்பிளாக நாங்கள் இவங்க இதில் கொடுத்துருக்கிற கோட் பிளாக்கை யூஸ் பண்ணியே இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ நாங்கள் பார்ப்போம் அதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி. இப்போ நான் ஸ்டாப் சிமுலேஷன் இப்போதைக்கு ஸ்டாப் பண்ணுறேன். எங்களோட ஆர்டினோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் டிஜிட்டல் பிடபிள்யூஎம் அப்படின்னு சொல்லி இடத்துல பின் செட் ஒன்று இருக்குது. உதாரணத்துக்கு நாங்கள் இதில் கனெக்ட் பண்ணுவோம். இந்த பாசிட்டிவ் டெர்மினல்லேருந்து வாரதை ரிமூவ் பண்ணிவிட்டு, ரைட், இதில் ஃபைவ் வோல்ட்ஸ் நாங்கள் டிரெக்டாக கொடுத்துருக்குறோம் தானே. இந்த ரெட் கலர் வயரை நான் ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ரெட் கலர் வயரை நான் இந்த அனோடுக்கு கனெக்ட் பண்ணுறேன். எங்களோட டிஜிட்டல் பிடபிள்யூஎம் பின் நம்பர் டூக்கு டி டூ அப்படின்னு உங்களுக்கு காட்டப்படும். இந்த டிஜிட்டல் பின் நம்பர் டூவுக்கு நான் கனெக்ட் பண்ணுறேன். ஓகே, இப்போ இந்த கோட் பிளாக்கை திரும்ப நான் ஓப்பன் பண்ணேன்னு சொன்னால் இப்போ நான் இதில் சேஞ்ச் ஒன்று செய்ய போகிறேன். இடது பக்கத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நிறைய கோட் பிளாக்ஸ் உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. இது டீட்டெயிலாக நாங்கள் பிறகு வர லெசன்ஸில் நிறையவே டீட்டெயிலாக படிப்போம். இப்போதைக்கு செட் பின் டு ஹை அப்படின்னு சொல்லி ஒரு பிளாக் இடத்துல இருக்குது. அதை நான் எடுத்து இடத்துல சும்மா இடத்துல போ போட்டுக்கொள்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செட் பின் இதில் கிளிக் பண்ணி சி பின் நம்பரை எங்களுக்கு செலக்ட் பண்ணலாம். இப்போ இதில் ஆர்டினோவில் போர்டில் இருக்கிற பின் நம்பர்ஸே இதில் உங்களுக்கும் காட்டப்படுது. ஏன்னா பூஜ்ஜியம் ஒன்று ரெண்டுன்னு சொல்லி பதிமூணு வரைக்கும் இதில் இருக்கிற பின்ஸ்.
அதுக்கு பிறகு ஏ ஜீரோ ஏ ஒன்னு சொல்லி இடத்துல இருக்கிற பின்ஸ், அந்த பின்ஸுகளை நீங்கள் இதில் அக்சஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ எங்களுக்கு நாங்கள் கனெக்ட் பண்ணியிருக்கிற ரெட் கலரை ஹை வேல்யூக்கு கொண்டு போனோம்னா எங்களோட எல்இடி ஒன் ஆக போகுதுன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ பின் நம்பர் டூ தான் எங்களுக்கு தேவை. So set pin number two to high அப்படின்றத இழுத்து கொண்டு வந்து நான் இந்த கோட் பிளாக்கில் இடத்துல போடுறேன். அதே மாதிரி திரும்ப அதை அதே மாதிரி திரும்ப அதே கோட் பிளாக்கை திரும்ப எடுத்து செட் பின் நம்பர் டூன்னு சொல்லி இந்த முறை ஹைக்கு பதிலாக லோ அப்படின்ற வேல்யூவை நான் செலக்ட் பண்ணிவிட்டு அதை அப்படியே மவுசால் இழுத்து கொண்டு வந்து இந்த ப்ளூ கலர் கோட் பிளாக்குக்கு கீழே போடுறேன். இப்போ நாங்கள் சும்மா யோசித்து பார்ப்போம் இதில் என்ன நடக்குதுன்னு சொல்லி. எங்களுக்கு முதல்ல தெரியும் பில்டின் எல்இடியை ஹை ஆக்குற நேரம் இந்த பில்டின் எல்இடி ஒன்றாகிச்சுது. Set built in L E D to low அப்படின்னு சொல்கிற நேரத்தில் ஒன் செகண்ட் வெயிட் பண்ண பிறகு அந்த எல்இடி ஆஃப் ஆகிச்சுது. இப்போ அதே மாதிரி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இந்த பின்னுக்கு கொடுக்குற வோல்டேஜை அதோடு சேர்த்து ஹை பண்ண போகிறோம். அதுக்கு பிறகு இது ஹை ஆக போகுது. அதுக்கு பிறகு ஒன் செகண்ட் வெயிட் பண்ண போகிறோம். அதுக்கு பிறகு திரும்ப எங்களோட எல்இடி கனெக்ட் பண்ணியிருக்கிற பின் நம்பர் டூ இதை நான் மேலே கூட கொடுத்துக்கொள்ளலாம். லோ ஆகின பிறகு செட் பின் நம்பர் டூவை திரும்ப லோ பண்ணி ஒன் செகண்ட் வெயிட் பண்ண போகிறோம். அதை திரும்ப நாம் தொடர்ச்சியாக ஒரு லூப் ஒன்றுக்குள்ளாக ரன் பண்ண போகிறோம். இப்போ பார்ப்போம் இந்த சிமுலேஷனை ரன் பண்ணி என்ன நடக்குதுன்னு சொல்லி. இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட எக்ஸ்டர்னலாக நாங்கள் கனெக்ட் பண்ண எல்இடி இந்த எல்இடியோட சேர்ந்து ஒன்றாகி ஆஃப் ஆகுது. ஏன்னா ஒரே நேரத்தில் இந்த எல்இடி ஒன்றாகிற நேரத்தில் எங்களோட எல் எக்ஸ்டர்னல் எல்இடியும் ஒன்றாகுது. இந்த எல்இடி ஆஃப் ஆகிற நேரத்தில் பில்டின் எல்இடி ஆஃப் ஆகிற நேரத்தில் எங்களோட எக்ஸ்டர்னல் எல்இடியும் ஆஃப் ஆகுது. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோவை பார்த்துக்கொண்டே இதை ட்ரை பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நாங்கள் பார்ப்போம் இந்த எல்இடி இன்டர்னல் எல்இடி, அதாவது பில்டின் எல்இடி ஒன்றாகிற நேரத்தில் எங்களோட எக்ஸ்டர்னல் எல்இடி ஆஃப் ஆகிற மாதிரியும், இன்டர்னல் எல்இடி ஆஃப் ஆகி இருக்கிற நேரத்தில் எங்களோட எக்ஸ்டர்னல் எல்இடி ஒன்றாகிற மாதிரியும் இப்போ இருக்கிறத மாற்றி செய்கிறது எப்படின்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். ஸோ அடுத்த வீடியோவில் அதை நாங்கள் டிஸ்கஸ் பண்ணுற வரைக்கும் நீங்களாகவே அதை ட்ரை பண்ண பாருங்கள். உதாரணத்துக்கு இந்த எல்இடி ஒன்றா இருக்கிற நேரத்தில் எக்ஸ்டர்னல் எல்இடி ஆஃப் ஆகணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டுமே ஒரே நேரத்தில் ஒன்றாகி ஆஃப் ஆகுது. ஸோ அதை மாறி மாறி நடக்கிறதுக்கு இதை எப்படி இதே கோடை ஒரு சின்ன வித்தியாசத்தோடு நீங்கள் இதை மாற்றலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம்.